அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. நீங்கள் எல்லாருமே எப்படி நலமாக இருப்போம் நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் நலமாக இருக்கிறோம். மிச்சம் நானே இப்போ ஒரு வீடியோ, லாங் வீடியோ அப்லோட் பண்ணிடுறேன். வீடியோ எடுத்து கொஞ்சம் நாள் ஆகிட்டு, ரெண்டா மழை பகுதி ஆரம்ப பகுதியில் எடுத்தது, அது பிறகு போடவே இல்லை. இலங்கையில் ஏற்பட்ட இயற்கை அனர்த்தத்தால் ஏற்பட்ட அழிவுகள் கொஞ்சம் நஞ்சம் எல்லாரும் ஃபோன்களில், யூடியூப்களில் பார்த்துருப்பீங்க, ஃபேஸ்புக்கில் நல்லபடிகளில். இன்னுமே ஸ்ரீலங்கா மக்களுக்காக நிவாரணப் பொருட்கள் கொடுத்து கொண்டே தான் இருக்கின்றன. சில பகுதிகளுக்கு இன்னுமே கிடைக்கலன்ட்டு நியூஸ்கள் வருகின்றது. எப்படியோ சரியா இப்போ இந்த நிலைமையில் எல்லாரும் சீரான நிலைமைக்கு வரணும். எல்லாரும் துவா செஞ்சுக்கோங்க. எங்களால் செய்ய முடியாது துவா மட்டும்தானே. அல்ஹம்துலில்லாஹ், எப்படியோ அல்லா நாட்டப்படி எல்லாம் நடக்கின்றது. இன்றைக்கி வந்து நான் ஒரு ரைஸ் செஞ்சு காட்டுவேன். இந்த ரைஸ் செஞ்சது ஆரம்ப பகுதியில் தான். இந்த மழை பகுதியில் எப்படியுமே செய்யலாம். உங்களுக்கு இந்த மழை டைம்களில் நான் செய்ய வீடியோ எதுவுமே நான் எடுக்கலை. இப்போ இதுக்கு வந்து நான் பொன்னி அரிசி தான் எடுத்துட்டேன். உங்களுக்கு சிக்கன், பீஃப், மட்டன் சாப்பிடாத உங்களுக்கு இந்த வைட் பிரியாணி செஞ்சு கொடுத்து பாருங்கள், டேஸ்ட் நல்லா இருக்கும். ஒரு சட்டியில் எண்ணெய், நெய் இதெல்லாம் போட்டு இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வர சில வெங்காயம் சின்னதாக ஸ்லைஸ் பண்ணி போட்டுக்கணும். இதுக்கு சேர்க்குற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நான் ஸ்க்ரீனில் தரேன், அது போல் நீங்களும் போட்டு செஞ்சு பாருங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு நான் உப்புத்தூள் கொஞ்சம் சேர்த்துனேன். சேர்த்தப்படி இதை நல்லா கலந்துட்டுக்கணும். நெருப்பு நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. வெங்காயம் பொரிஞ்சு நல்லா வரணும். அப்போ தான் இதை டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். பிரியாணின்றாலே வெங்காயம் நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ இதோட வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் மாதிரி சேர்த்துனேன். சேர்த்த பிறகு அதோட பச்சை வாசம் போகும் அளவுக்கு நல்லா எப்படி பொரிய விடணும். நல்லா வதங்கி அது பொரிஞ்சு நல்லா வரும். இப்போ நீங்கள் தக்காளி ஒரு 2 பழுத்த தக்காளி நிறைய சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. போட்ட பிறகு இதோட பச்சை மிளகாய், கறி மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது உங்களோட காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கலும். இப்போ இந்த வைட் பிரியாணிக்கு இந்த காரங்கள் குறைவாக தான் சேர்க்குறேன். இதோட கருவேப்பிலை ரொம்ப சேர்த்துன்றேன். உங்களுக்கு கொத்தமல்லி, புதினா இலையும் தான் சேர்த்துக்கலும். இன்னும் கொஞ்சம் கலருக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் மாதிரி மிளகாய்த்தூள், தனித்தூள் சேர்த்துனேன். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ இதை நல்லா கலந்துட்டு போகிறோம். இதோட வந்து கொஞ்சம் மசாலாத்தூள் சேர்த்துட்டேன். அதையும் ஸ்க்ரீனில் தாரேன். அந்த மசாலாத்தூள் நீங்கள் சேர்த்துக்கோங்க. உங்களோட அரிசியோட அளவுக்கு இப்போ நீங்கள் சேர்த்துக்கணும். நான் வந்து ஒரு அரை கிலோ அரிசிக்கு மாதிரி தான் சேர்த்துட்டேன். இதோட வந்து புளிப்பில்லா தயிர் 2 டேபிள் ஸ்பூன் மாதிரி சேர்த்துக்கணும். சேர்த்து இதை நல்லா கலந்துட்டுக்கணும். ஒரு முறை இந்த ரைஸை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு நல்லா இருக்கும். இப்போ இதை கொஞ்சம் மூடி போட்டு அப்படியே வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் மாதிரி தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி நல்லா கரைஞ்சி நல்லா வெந்து வரணும். அதுக்காக தான் இதை மூடி போட்டு மூடி வச்சுட்டேன். 5 நிமிஷத்துக்கு போகிற இப்போ நான் திறந்து பார்க்குறேன் எப்படின்ட்டு. நாங்கள் இதுக்கு முதல்ல நாங்கள் அரிசியை நல்லா கழுவி ஊற வச்சுக்கணும். இப்போ இதுக்கு உங்களுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பாலுக்கு பதிலாக தண்ணி மட்டும் சேர்த்து செய்யலாம். நான் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக தேங்காய் பால் ஒரு அரை மூடி தேங்காய் துருவி அந்த முதலாம் பால் ரெண்டாம் பால் சேர்த்துட்டேன். இப்போ நாங்கள் அரிசிக்கு சேர்க்குற தண்ணியோட அளவுக்கு இந்த தேங்காய் பாலையும் தண்ணியும் சேர்த்துட்டேன். சேர்த்து போகிறோம். இப்போ நாங்கள் இதை நல்லா கலந்து விட்டுக்கணும். கலந்துட்ட போகிறோம். இதோட வந்து நான் அரிசியும் சேர்த்துக்கிறேன். இதுக்கு முதல்ல நாங்கள் இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கணும். உப்பு வந்து ஒரு கல் தூக்கலாக இருக்கணும். அப்படின்னா நல்லா கொஞ்சம் காரமாக இருக்கணும். அப்போ தான் அது நல்லா வெந்து வரசல கணக்காக வந்துடும்.
உங்களுக்கு இது பொன்னி அரிசி, கீரி சம்பா, பாஸ்மதி அரிசி எது வேணும்னாலும் போட்டு செய்யலும். இல்லாட்டி உங்களுக்கு சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற சாப்பாட்டு அரிசியும் அதாலையும் செஞ்சு எடுத்துக்கலும். டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். இப்போ இதை மூடி போட்டு நல்லா மூடி வச்சுட்டு அது நல்லா இப்படி கொதித்து நல்லா வெந்து வரும். வெந்து வர டைமுக்கும் நாங்கள் இதை வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமுக்கும் நெருப்பை குறைச்சிடணும். உங்களுக்கு சிக்கன், பீஃப், மட்டன் பிரியாணி சாப்பிட்டு போர் அடிச்சிருந்தால் உங்களுக்கு இந்த பிரியாணி செஞ்சு பார்க்கலாம். இதுக்கு வைட் பிரியாணி, குஸ்கா என்ற பேரெல்லாம் உண்டு. இப்போ இதை வந்து நான் இப்போ டம் போட்டுக்க போகிறேன். ஒரு தோசைக்கல்லுக்கு மேலே இதை அப்படியே சட்டியை வச்சுட்டு அதுக்கு மேலால் வந்து மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். அப்போ அது நல்லா கணக்காக டம் ஆகி வரும். இப்போ நான் இதை திறந்து காட்டுறேன் எப்படின்ட்டு. நல்லா குழையாமல் நல்லா உதிரி உதிரியாக இருந்துச்சு இந்த வைட் பிரியாணி. குஸ்கா ரைஸ் வந்து ஒரு முறை சரி நீங்கள் இப்படி செஞ்சு பாருங்க, டேஸ்ட் நல்லா இருக்கும். அதே போல் லேசி வேலையும் கூட உங்களுக்கு டக்குன்னு செஞ்சிடலும். இதுக்கு சிக்கன், பீஃப், மட்டன் எதுவும் தேட தேவையில்ல. உள்ள ரைஸை கொண்டு உங்களுக்கு செஞ்சிடலும். நான் வந்து சிக்கன் இருந்ததால் ஒரு லெக் பீஸ் உண்டு, அதை நான் பொரிச்சு எடுத்தேன். உங்களுக்கு இதுக்கு தயிர் சாம்பல், முட்டை பாயில் பண்ணி அப்படியும் எடுத்து சாப்பிடலும். டேஸ்ட் எப்படி இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். ஏன்னா நாங்கள் இதோட தேங்காய் பாலும் சேர்த்து செஞ்சதால் டேஸ்ட்டான ரைஸ் தான் இந்த ரைஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோ சந்திக்கும் வரை thanks for வாட்சிங்.